இல்ல நம்ம இல்ல நம்ம வந்து ஆறாவது அறிவு வந்து இல்ல நமக்கு வந்து ஆறாவது அறிவு வந்துட்டு ட- பரிணாமத்துல வந்திருக்கு. மிருக மிருகங்களை மிருகங்களுக்கு அடுத்து மிருகங்களுக்கு ஐந்து அறிவு இருக்கு, நமக்கு ஆறாவது அறிவு பரிணாமத்துல வந்து அது அதோட பர்பஸ் ஏதாவது ஒண்ணு இரு- இருக்கணும். அந்த ஆறாவது அறிவுக்கு அந்த மைண்ட் தான் அந்த மாதிரி மனசு தான் நமக்கு அந்த மாதிரி டெவலப் ஆகி வந்திருக்கு. திங்கிங்கு இந்த மாதிரி இது அதை அதை வந்து அதை விட்டுட்டு நம்ம இல்ல மனசுக்குள்ள நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், அந்த மனசை அப்படியே விட்டுருங்க அப்படின்னும் போது அது மிருகத்துக்கு சமமா ஆயிரும் ஆயிரும். நம்ம வந்து அது யூஸ் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக வந்து டெவலப் ஆயிருக்கு, அது அது யூஸ் பண்ண வேண்டாம்.
இல்ல பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது அந்த பகுத்தறிவு தானே சொல்லுது. அந்த ஆறாவது அறிவு தான் பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிற முடிவெடுக்கிறதுமே அந்த ஆறாவது அறிவு தான் முடிவெடுக்குது. அது முடிவெடுக்கிறது வந்து நமக்கு சரியா இருந்ததுன்னா முடிவெடுத்துக்கலாம். நீங்க என்ன முடிவெடுத்து நீங்க எல்லாமே பண்ணி பாக்குறோம். இப்ப நீங்க அந்த ஆறாவது அறிவை வந்து நம்ம புறத்துக்கு பயன்படுத்தி தான் ஆகணும். ஒவ்வொரு காரியத்தையுமே நீங்க புறத்துக்கு பயன்படுத்துறீங்க. அதே இது அகத்துக்குள்ளேயும் பயன்படுத்தி நீங்க உங்களை ஷேப் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ப்ரிலிமினரி ஸ்டெப்ல நீங்க வந்து இந்த மாதிரி உங்களை நீங்க மனசை ஸ்திரப்படுத்தி டிசைன் பண்றதுக்கு நீங்க வச்சுக்கிடலாம். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த அறிவே வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அதை கம்ப்ளீட்டா விடுறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டது தான் அந்த அறிவினுடைய எல்லை. அது அதுக்கே புரிஞ்சுக்கிடணும், அவ்வளவுதான். அது கூட நீங்க அப்படி அந்த அறிவே புரிஞ்சுக்கிட்டுன்னு சொன்னா நம்முடைய எல்லை இதுக்கு மேல கிடையாதுங்கிறது அந்த அறிவே புரிஞ்சுக்கிட்டுன்னு சொன்னா அந்த அறிவினுடைய கிரிப்பு போயிடுது. அப்ப அகத்தை பொறுத்தளவுல அறிவினுடைய கிரிப்பு இருக்கக்கூடாது. அகத்தை பொறுத்தளவுல ஃப்ரீயா விட்டுற வேண்டியதுதான். நீங்க ஃப்ரீயா விட்டுட்டீங்கிறத மனசு வேலை செய்யாது, அறிவு வேலை செய்யாதாங்கிற அர்த்தம் இல்லை. அது வேற ஒரு டைமென்ஷன்ல இருந்து வேலை செய்யும்.
அதுதான் ஏழாவது அறிவுன்னு சொல்றாங்க.
இப்ப அடுத்த ஒரு எட்டாவது அறிவும் பாரு, அப்படி அடிக்கிட்டே போயிடுவாங்க.
ஐயா எத்தனை அறிவுப்படுத்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து சப்ஜெக்ட் டாபிக் எப்படி கம்ப்ளீட்னஸ் இந்த லைஃப். இந்த ஞானம் அடைகிறதுனால கம்ப்ளீட்னஸ் வருதா? இப்போ நான் மட்டும் ஞானம் அடைஞ்சு என் ஒய்ஃப்க்கு ஞானம் அடையலைன்னா அது பட்டு நான் ஏதோ தியானம் பண்ணும்போது ஒரு பாத்திரம் தூக்கி போட்டுடுச்சேன்னா அந்த சவுண்ட்ல ஞானம் எல்லாம் போயிடும். See, this is what happens. So இதுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து ஐயா டாபிக்கா வரும்போது ஒரு குடும்பத்துல முழுமை அடைஞ்சா போதும்ன்றது என்னுடைய விஷயம். Because I am now seventy. இந்த வாழ்க்கை பார்க்கும்போது what exactly the life has given me the meaning, and the meaning வந்து whatever the meaning that I somebody apart or somebody giving to me or what I think of about it, இந்த மாதிரி இருக்கே தவிர என் வாழ்க்கைக்கு வந்து முழுமை அடைஞ்சோமா என்றது வந்து இது எல்லாமே ஞானிகள் ஆகிறது இல்லை சூப்பர் கான்சியஸ் ஆகிறது, மெடிடேஷன்ல வந்து டூ மச் இதுல போயிட்டு ஒரு தனி மனிதனாலதான் இந்த மெடிடேஷன்ல டூ மச்சா போக முடியுது. ஃபேமிலி மேனால போகணும்னா அவன் எக்ஸென்ட்ரிக்காக தான் வருவான். ஒரு தனி மனிதனால முடியலாம். பட் ஃபேமிலின்னு வரும்போது எனக்கு மனைவி, என்னுடைய பசங்க, அவங்க மருமகளுங்க, இத்தனை பேரையும் சமாளிக்கிறது முழுமை அடையிறது எப்படி? இதுதான் நான் தேடல வரேனே தவிர இது நான் ஞானி ஆயிட்டு என்ன பண்ண போறேன்?
நான் இல்லை, நான் இந்த மனோலயத்தையோ மனோ தியானத்தையோ இவ்வளவோ தெரிஞ்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? இந்த கேள்விதான் ஆரம்பத்திலிருந்து என்னை இது பண்ணிட்டே இருக்கு. நான் லாஸ்ட் டைம் கூட டூ ஜென்டில்மேன் அவங்களுக்கு இங்க வர்றதுக்கு மெயினா என்ன காரணம் காட்டுறாங்கன்னா, வீட்டுல வந்து அவங்களால அட்ஜஸ்ட் பண்ண முடியல. ஐயா கூட அது வந்து எப்படி சொல்லியிருக்கீங்கன்னா, ஒரு பிரச்சனை வந்துட்டா ரைட்டு விட்டு தள்ளுங்களா அந்த மாதிரி போயிட்டே இருந்தா அது விட்டு தள்ளையாக்க முடியாத பிரச்சனை. அது மெயின் பிரச்சனையே அதுதானே. அது மனுஷனுக்கு கல்யாணம் பண்ண பிறகு அவ்வளவுதான் கடைசி வரைக்கும் வர போறான். அவளை விட்டு தள்ளணும்னா டைவர்ஸ் தான். டைவர்ஸ் பண்ண முடியுமா? அதுக்குதான் ஐயா கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் எங்களை என்லைட்டன் பண்றதுக்கு அப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னா லைஃப் பிகம்ஸ் மோர் ஈஸி அந்த மாதிரி பண்ணுங்க. Thanks.
இல்லை, ஏதாவது இப்ப உங்களுக்கு நம்ம Enlightenment லிபரேஷனுங்கிறதே நம்மளுடைய பர்சனல் மேட்டர் தான். நீங்க உங்களுக்குள்ள நீங்க எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதான் Enlightenment அண்ட் Liberation. நீங்க ஞானி ஆகிறது Liberation ஆகிறதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான். நீங்க நான் ஞானி ஆயிட்டேன்னு சொல்லி உங்க மனைவிகிட்டே அல்லது மற்றவங்ககிட்டே சொன்னீங்கன்னு சொன்னா அவங்க வேற மாதிரி உங்களை டீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அதேதான் ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
அதனால என்னன்னு சொல்லிச்சுன்னா அவங்க கிட்ட நீங்க வந்து ஒரு காமன் மேன் தான். இப்ப நீங்க வந்து மற்றவங்களோட டீல் பண்ணும்போது நீங்க ஒரு சராசரி மனிதன் தான். ஞானிங்கிற வேர்டோ டைட்டிலோ லிபரேட்டட் பர்சன்ங்கிற டைட்டிலோ உங்களுக்கு வேண்டியதில்லை. அது தப்பான டைட்டில் அது. அதனால அதுவும் அங்க வந்து நீங்க ஒரு காமன் மேன் தான். ஒரு காமன் மேன் வந்து எப்படி பிஹேவ் பண்ணணுங்கிறது ஒரு காமன் எப்படி அது வந்து ஒரு சராசரி மனிதன். சிலவங்க அந்த கா எப்படி பிஹேவ் பண்றதுங்கிறது இன்னும் மற்றவங்களோட என்னையோட கூட நல்லா சொல்ல கூட சொல்லலாம். மற்றவங்க கூட இப்ப உதாரணமா ஒரு பிசினஸ் பண்றாங்க, இந்த பிசினஸ் எப்படி பண்றது, ப்ராப்ளம் பிசினஸ் உள்ள ப்ராப்ளத்தை எப்படி டீல் பண்றதுன்னு சொல்லி என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும். சில இதுகள் வந்து அவங்களுக்கு அந்த பிசினஸ் மேன் கேட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு சொல்லலாம். இப்ப அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு ஃபேமிலி மேன் கிட்ட வந்து ஒரு ஃபேமிலி எப்படி ரன் பண்றது, மனைவி கணவன் மனைவிக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி வச்சுக்கிறதுங்கிற மாதிரி சொல்றதுன்னு சொல்லி சொன்னா அது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரி ஒரு அணுகுமுறையில் உள்ளவங்ககிட்ட இப்போ சொல்ல போனாங்கன்னா ஞானியை விட அவங்க இன்னும் கொஞ்சம் அழகா கூட சொல்லலாம். அது ஒரு மேட்டர்ல. இப்போ அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா அந்த புத்தருடைய லைஃப்ல ஒருத்தர் வருது. புத்தர் ஒருத்தன் வந்து புத்த புத்தர்கிட்ட வந்து ஏதோ ஒரு ஒரு டவுட் கேட்கறதுக்கு வரான். கேட்டோம்னா அவர் புத்தர் சொல்றது அவனுக்கு சரியா புரிய மாட்டாங்க. அப்போ அவன் என்ன பண்றான், சரி புத்தர் என்னெல்லாம் பெரிய ஆளுன்னு சொல்றாங்க, அவர் சொல்றது நமக்கு ஒண்ணும் வழங்கலன்னு சொல்லி அவன் போறான். போனான்னு சொன்னா ஒரு சுடுகாட்டுல வந்து ஒருத்தன் குடிச்சிட்டு படுத்து கிடக்கான். அப்ப அவன் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது அவன் சொல்றது இவனுக்கு அப்ளிகபிளா இருக்கு. அப்ப புத்தரோட இவன் சொல்றது நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னா உண்மையிலேயே ஆஹ் இதுவுமே இருந்ததுன்னா புத்த மதத்துல உள்ள அந்த கருத்துக்கள் தான் இது வருது. அந்த தம்மபதத்துல இப்படி ஒரு இன்ஸ்டன்ஸ் கோட் பண்றாங்க. அது கூட அவனை பத்தி வேற ஒண்ணும் ஹிஸ்டரியில வேற ஒண்ணுமே தெரியல. புத்தருடைய பிலாசபி அந்த அதுல இதுல வரும்போது தம்மபதத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அதுல வருது. அப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா சிலது வந்து ஏதோ வகையில் அவனுக்கு அப்ளிகபிளா சில இதுகள்லாம் இருக்கலாம். இப்ப இது வந்து வேற டிபார்ட்மெண்ட். அது நம்ம வந்து மன அடுத்தவங்களோட எப்படி ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, எப்படி நாம ரிலேட் பண்றதுங்கிறதுலாம் ஒரு காமன் மேனுக்குள்ள ஒரு அணுகுமுறை. இப்ப நாம என்னன்னு சொல்லிச்சோம்னா, நாம நமக்கு நம்ம அளவுல நாம லிபரேட்டடா எப்படி இருக்கிறது, ஃப்ரீடமா எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம பாக்குறோம். அதுல நமக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தா இது இருந்தா மட்டும்தான் நம்முடைய நம்முடைய எல்லை வந்து இங்கே தான் இருக்கு. சைக்கலாஜிக்கல் மட்டும்தான். பிசிக்கல் வேர்ல்டுங்கிறது ஒரு காமன் வேர்ல்டு. அங்க வந்து நீங்க ஒரு காமன் மேன் தான். அங்க வந்து நீங்க என்லைட்டன் பர்சன், லிபரேட்டட் பர்சன்ங்கிற மாதிரி எல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னா அது இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். அங்க வந்து நீங்க லிபரேட் ஆனாலும் கூட நீங்க லிபரேட் ஆகலைன்னு சொல்லிட்டு அதுதான் தப்பிக்க முடியும்.
அதேதான்
ஒரு சராசரி மனிதனா இருந்தா நீங்க பிஹேவ் பண்ணி ஆகணும்.
நான் லிபரேட்டட் தான் you are not liberated அவங்க ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அதான் அதான் அந்த மாதிரிதான் வேலை நடக்கும். அதனால என்னைய விட நீ தான் லிபரேட் ஆயிருக்கான்னு சொன்னா தான் நீங்க தப்பிச்சுக்கலாம்.
எப்படி பாஸ் பண்ணணும்?
அதனால அங்க வேற ஒரு அணுகுமுறை. அங்க அதுல வந்து நீங்க வந்து ஏதோ ஒரு வகையில நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும். அங்க வந்து புற புறத்தை பொறுத்த அளவுல புறத்தை வந்து சக்சஸ்ஃபுல்லா டீல் பண்ணணும். சக்சஸ்ஃபுல்லா டீல் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு அதை நீங்க பின்பற்றுங்க, அவ்வளவுதான். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வந்து தனி டிபா தனி டாபிக். அது அதை என்னையோட கூட பெட்டரா சொல்றவங்க கூட நிறைய பேர் இருக்கலாம். அதனால அந்த டாபிக்ல நம்மளால பேச முடியாது. எனக்கு ஏதோ தெரிஞ்சதை சொல்லலாம், அவ்வளவுதான்.
உங்களாலே பாஸ் பண்ண முடியல. சார், நிறைய பேர் வந்து லிபரேட் ஆக விரும்புறதே கணவன் மனைவி பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு இந்த மாதிரி இருக்கு இப்போ. ஏன்னா நிறைய வந்து ஒரு சமூகத்தில் இருக்கிற அந்த மன அழுத்தங்கள், இறுக்கங்கள், அதை சால்வ் பண்றதுக்காக தான் நிறைய பேர் Spiritual மூவ்மெண்ட்டுக்கு போறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஜென்யூனான கொஸ்ட் இருக்குங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நேச்சர், ஒரு ஒரு ஞான மனிதனுங்கிறத வந்து சந்தோஷமான மனிதர்கள் வந்து அணுகிற பிரச்சனை முறையில பார்த்துதான் சரியா இருக்கும். ஒரு பிரச்சனை தப்பி போறதுக்காக இந்த இந்த மார்க்கத்தை அணுகிறதுங்கிறது வந்து ஒரு
இல்ல, இப்ப இதுவுமே விட கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது அது கூட ஒரு பெரிய மேஜர் பிரச்சனை கிடையாது. அது கூட அது ஏதோ பிரச்சனையோ பிரச்சனைகள் இருக்கு. உண்மையிலேயே மேஜர் பிரச்சனை இருந்ததுன்னா நம்ம எப்பவுமே அதுல இருந்து வெளியே வந்திருப்போம். அது மேஜர் பிரச்சனையா இல்லைங்கிறனால தான் அங்கேயே நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதனால அது ஒரு பெரிய பேச்சுக்கு நம்ம சொல்றோம் ஒழிய உண்மையிலே அது ஒரு மேஜர் பிரச்சனை இல்லை. அது உண்மையிலே நீங்க வந்து இப்போ அப்படியே நீங்க இருந்தீங்கன்னா யாருமே நீங்க என்ன அட்வைஸ் பண்ணீங்க, யாருமே கல்யாணமே பண்ணாதுங்கன்னு தான் அட்வைஸ் பண்ணீங்க. அந்த அட்வைஸை நீங்க கொடுக்கறதுக்கு தயாரில்லை, நீங்களும் தயாரில்லை, நானும் தயாரில்லை. அதனால அது வந்து சும்மா நம்ம பேச்சுக்காக நம்ம சொல்ற மொழிய அது அது ஒரு ரியல் மேட்டர், ரியல் இஷ்யூவே கிடையாது. சரி, இருந்தாலுமே என்னன்னு சொன்னா இங்க சில ப்ராப்ளம் இருக்கு. அதுவுமே என்னன்னு சொன்னா உங்க உரிமையினாலதான் அந்த ப்ராப்ளமே வருது. நீங்க உரிமையை அங்க உரிமையை நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணல, நீ யாரோ நான் யாரோன்னு சொன்னா சீக்கிரம் ரொம்ப சிம்பிளா முடிஞ்சு போயிடும். ஆனா அந்த அப்படி நம்ம அந்த மாதிரி வைக்கல. நம்ம உண்மையில ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு இருக்கனாலதான் ப்ராப்ளம் வருது. அதனால அது நீங்க ப்ராப்ளம் வந்ததுனாலே உண்மையில அங்க ரிலேஷன்ஷிப் இருக்குங்கிறது தான் ப்ரூவ் பண்ணுது. அதனால அது ஒரு மேட்டர் இல்லை.